தற்போது கிடைத்த அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழக அரசு கேபிள் நிறுவனம் சார்பில் விரைவில் இலவச செட்டாப் பாக்ஸ் வழங்க இருப்பதாக தகவல் கிடைத்துள்ளது. இதுகுறித்து மேலும் தகவல்களை அறிய நமது செய்தியாளர் லாவண்யா இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் மேலும் கேட்கலாம். லாவண்யா, தமிழக அரசு கேபிள் நிறுவனம் சார்பில் விரைவில் இலவச செட்டாப் பாக்ஸ் கொடுக்கிறதா இப்போ தகவல் கிடைச்சிருக்கு. இதை பத்தி மேலும் என்ன செய்திகள் இருக்கு, பகிர்ந்து கொள்ளுங்கள் லாவண்யா.
தமிழக அரசு கேபிள் டிவி நிறுவனத்திற்கு டாஸ் உரிமம், அதாவது டிஜிட்டலில் ஒளிபரப்பு செய்வதற்கான அனுமதியை வழங்கி ஏற்கனவே மத்திய அரசு தமிழக அரசிற்கு அதற்கான உரிமம் வழங்கி இருந்தது. அதன் அடிப்படையில் விரைவில் டாஸ் உரிமம் பெறப்பட்டிருக்கக்கூடிய தமிழக அரசின் கேபிள் நிறுவனம் மூலமாக செட் ஆஃப் பாக்ஸ் அனைவருக்கும், அதாவது கேபிள் டிவி பயன்படுத்தக்கூடிய அனைத்து மக்களுக்கும் இலவசமாக வழங்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் மத்திய தொலைத்தொடர்பு நிறுவனமான ட்ராய் மே மாதம் உரிமம் வழங்கியது. அதன் அடிப்படையில் செட் ஆஃப் பாக்ஸ் விரைவில் மக்களுக்கு இலவசமாக வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்று மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் தன்னுடைய பதிலுரையில் இது தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அதன் அடிப்படையில் தமிழக அரசு கேபிள் நிறுவனம் விரைவில் இலவச செட் ஆஃப் பாக்ஸ் வசதிகளை மக்களுக்கு வழங்கும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மக்கள் அரசை எளிதில் அணுகும் வகையில் நமது அரசு என்பது போன்ற ஒரு சேவையையும் அரசு தொடங்க இருக்கிறது. அதன் அடிப்படையில் மக்கள் எளிதில் அரசை தொடர்பு கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள நமது அரசு என்ற வலைதளம் உருவாக்கப்படும் என்றும் அமைச்சர் அறிவித்திருக்கிறார். அதே போன்று 26,79,000 கிராமப்புற மக்களுக்கு 80.37 கோடி செலவில் கணினி பயிற்சியும் வழங்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக இன்றைய மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் தகவல் தொழில்நுட்ப துறை மீதான மானிய கோரிக்கை விவாதத்தில் இதனை தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் மணிகண்டன் தெரிவித்திருக்கிறார். இந்த புதிய அறிவிப்பின் மூலமாக எளிதில் மக்கள் டிஜிட்டல் உரிமம் பெற்றிருக்கக்கூடிய செட் ஆஃப் பாக்ஸ்களை பயன்படுத்தி அவர்கள் எளிய முறையில் அவர்களுக்கான சேவையை பெற்றுக் கொள்ளலாம் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. லலிதா.